சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உண்மை இல்லாதவனை கேயாசி மூலமாக கற்றுக்கொண்டு வருகிறோம். இன்னைக்கு ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அப்பொழுது அவன் கேயாசியை பார்த்து, நீ உன் இடையை கட்டி கொண்டு உன் தடியை உன் கையிலே பிடித்து கொண்டு போ அப்படின்னு சொல்லுகிறார். நிறைய நிறைய கண்டிஷன்ஸ்லாம் சொல்லி அனுப்புகிறார். ஆஹ் என் தடியை அந்த பிள்ளையின் முகத்தின் மேல் வை அப்படின்னு எலிசா கேயாசி கிட்ட சொல்கிறார். ஆனா முப்பதாவது வசனத்துல, பிள்ளையின் தாயோ, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றாள். அப்போ என்ன செய்யறான் அவன்? எழுந்திருந்து அவள் பின்னே போனான். அப்போ எலிசா என்ன செய்யறாரு? இந்தா கேயாசி, அவ உன்கிட்ட உண்மையை தான் சொல்லல, ஆனா இந்த தடியை எடுத்துட்டு போய் என்ன செய்ய, பிள்ளை முகத்துல வை, பிள்ளைக்கு நிச்சய ஜீவன் திரும்பும்னு அந்த தடியை அவன் கையில கொடுத்துட்டு, நீ வழியில யாருக்கிட்டையும் பேசாத, எதற்காகவும் நீ நிற்காத இப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா சூனேமியாள் சொல்றா, நான் உங்களை விட மாட்டேன், நீங்க தான் வரணும் அப்படின்னோடனே எலிசாவே எழுந்து சரி நான் வாரேன் அப்படின்னு கிளம்புறார். இத இதுல பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேயாசியோடைய தன்மை காணப்பட்டதுன்னா, அவனை எந்த விதத்திலையும் சூனேமியாள் ஏற்றுக்கொள்ள விருப்பமே இல்லை. அதே சமயம் சூனேமியாள் எப்படிப்பட்டவளாக இருந்தான்னா, என்னுடைய கண்கள் தேவன் ஒருவரை தான் பார்க்கும், அவள் வந்து பார்க்கிறது தேவ மனுஷனாகிய ஒருவரை தான் பார்க்கும்னு சூனேமியாள் எலிசாவை மட்டுமே பார்க்கிறார். இந்த உலகத்துல நமக்கு தேவன் அநேக ஊழியரை கொடுத்திருக்கிறார். நம்ம சபைக்குன்னு தேவன் நமக்கு கொடுத்த ஒரு ஊழியர் தெரியும். அது மட்டும் இல்லாம இப்ப ஆன்லைன்ல வந்ததுனால இந்த சர்ச்சில், ஓ இந்த ஊர்ல இருக்கிற இந்த பாஸ்டர் தெரியும், அந்த ஊர்ல இருக்கிற அந்த பாஸ்டர் தெரியும், அவருடைய வாக்குத்தத்தங்கள் அவ்வளவு அற்புதமாக இருக்கும், அவருடைய பாடல் நல்லா இருக்கும், அவருடைய ஜெபம் வல்லமையா இருக்கும்னு இன்னைக்கு நம்ம ஆலயத்தோடைய ஊழியரை மட்டும் இல்ல, அநேக ஊழியர்களை நமக்கு இப்ப தெரியும். ஆஃப்டர் ஆன்லைன் யூடியூப் இதன் மூலமாக நிறைய நமக்கு தெரியும். ஆனா என்னைக்குமே நம்ம கண்ணு நம் தேவனை மட்டுமே பார்க்கணுங்கிறது இந்த இடத்துல நமக்கு புலப்படுது. கேயாசி உண்மை உள்ளவர், உண்மை இல்லாதவர்ங்கிறது ஆஹ் ரெண்டாவது. அவர் உண்மை உள்ள உண்மை உள்ளவராக அவர் இல்லாததுனாலதான் அவ எலிசாவையே சார்ந்து கொள்கிறார். அவர் உண்மை உள்ளவராக இருந்தாலுமே நம்மளுடைய கண்கள் முதலில் நம் தேவனாகிய கர்த்தரை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே மனுஷ உருவத்துல ரத்தமும் சதையுமாக நம்ம இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். இறுதி வரைக்கும் நிலை நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே இருக்கு. ஒரு விசுவாசியா இருக்கிற எனக்கும் இருக்கு, ஒரு ஊழியனா இருக்க வேண்டிய ஊழியருக்கும் இருக்கு. அப்ப இப்படி எல்லாருமே தங்கள் ரட்சிப்பை அனுதினமும் காத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது நம்மளுடைய ஒவ்வொரு தேவைகளையும் ஒரு ஊழியர்கிட்ட போய் சொல்றது, அதற்காக ஜெபிக்கிறது, அதற்காக நம்ம வந்து உபவாசம் எடுக்கிறது தப்பு கிடையாது. ஆனா என்னைக்குமே நம்மளுடைய முதல் பார்வை தேவன் கிட்ட தான் இருக்கணும். ஒரு ஊழியர் இடற வாய்ப்பு இருக்கு, தவற வாய்ப்பு இருக்கு, அவருக்கும் தேவனுக்குமான உறவுகள்ல பிரி பிளவுகள் கூட இருக்கும், நமக்கு தெரியாது. ஆனா நம்ம எப்போதும் ஒரு உண்மையுள்ள மனுஷனா தேவனை தான் பார்க்கணும். எலியாசு எலியேசருக்கு எஜ எஜமான் ஆபிரகாம், கேயாசிக்கு எஜமான் எலிசா, ஆஹ் அதே மாதிரி சூனேமியாளுக்கு ஆஹ் ஆவிக்குரிய தகப்பனை போல எலிசா. இப்படி அங்கிருந்த எல்லாருக்குமே எலிசா தான் வந்து தலைவராக தெரிகிறார். எலியேசருக்கு மட்டும் இல்ல, எலியேசரை போல அங்க இருக்கிற எல்லாருக்குமே எஜமானாக ஆபிரகாம் இருக்கிறார். அப்போ நம்மளுடைய எஜமான் மேல நம்ம கண்களை வைக்கிறது எப்போதுமே நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப பலனாக காணப்படும். இது இது வந்து இந்த இடத்துல சூனேமியாளுக்கு மட்டும் சொல்லப்படலை, நமக்கும் சொல்லப்படுது. அதனால நம்ம என்னைக்குமே நான் அவர்கிட்ட போய் ஜெபிச்சேன், என் திரு என்னோட பிள்ளையுடைய திருமணத்திற்கு இப்படி ஒரு காரியத்தை வந்து சொன்னார், ஆனா என் பிள்ளையோடைய வாழ்க்கை சரியில்லை, என் வீடு கட்டுகிறதற்கு இப்படி ஒரு உத்தரவு கொடுத்தார், என்னுடைய எதிர்காலத்துக்கு இப்படி ஒரு யோசனை சொல்லுகிறார், என்ன என்னுடைய பிசினஸுக்கு இப்படி ஒரு ஆலோசனை சொன்னார், ஆனா ஆனா எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்ட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு ஊழியரை வந்து குறை கூறவே கூடாது. நம்ம ஊழியர்கிட்ட போறதற்கு முன்பதாக முதல்ல யார்கிட்ட போகணும்னா கர்த்தர்கிட்ட போய் அதற்கான உத்தரவுகளை, வாக்குத்தத்தங்களை, வசனங்களை, தரிசனங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவருக்கு அடுத்த ஸ்தானத்துல இருக்கிற தேவ ஊழியர்கிட்டையும் போய் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனா வெறும் தேவ ஊழியரை மட்டுமே சார்ந்து கொண்டு பிதாவாகிய க கர்த்தரை நம்ம என்ன செய்யக்கூடாது, அலட்சியம் பண்ணவே கூடாது. இந்த இடத்துல சூனேமியாள் நடந்து கொண்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னாலும் ஆகட்டும், எனக்கு நான் வந்து உங்களை தான் சார்ந்திருப்பேன், விஷயத்த உங்ககிட்ட தான் சொல்லுவேன், புருஷன்கிட்ட கூட சொல்லலை, நான் விஷயத்த உங்ககிட்ட தான் சொல்லுவேன், வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். என் பிள்ளை, எனக்கு ஒரு பிள்ளை கிடைக்கணும். இப்ப கேயாசி கையில எடுத்துட்டு போறது எலிசாவுடைய தடிய. எலிசாவுடைய வல்லமை யாருக்கு தெரியும்? சுனேமியாளுக்கு தெரியும். ஆனாலும் அந்த தடியை நான் நம்ப மாட்டேன், நான் உங்களை தான் நம்புவேன்னு ஆஹ் சுனேமியாள் வந்து எலிசாவை கூப்பிடுகிறார். நம்ம வாழ்க்கையில நம்ம செய்கிற எல்லா காரியத்திலையும் நம்ம உண்மையுள்ள ஒரு மனுஷனை கர்த்தர் நிச்சயம் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதிலும் உண்மை உள்ளவராகிய கர்த்தரை நம்ம சார்ந்து இருக்கும்போது எத்தனை உண்மை உள்ள உண்மை இல்லாதவர்கள் மூலமாக நம்ம வாழ்க்கை இடறுவதற்கு ஆஹ் வாய்ப்புகள் இருந்தாலும் கர்த்தர் அப்படி இல்லாதபடி நம்மளை காத்துக்கொள்வார். அப்போ நம்ம கேயாசியவோ எலியேசரையோ இல்லை சுற்றி இருக்கிற ஜனங்களையோ வைத்து நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்காமல் நம் கர்த்தரை மட்டுமே சார்ந்து கொள்வோம். God bless you.